சொல்றாரு, இவனுங்க பாக்குறது அது அலை, இவங்க பாக்குறது கொந்தளிப்பு, இவங்க பாக்குறது கடல், இவங்க பாக்குறது ஆபத்து, இவங்க பாக்குறது மரணம். ஆண்டவர் பாக்குறது நாய். என்னதுங்களா? நாயை பாக்குறாரு ஆண்டவர். இயேசு கிறிஸ்து படகுல, கடல் மேல படகுல போறாரு, நல்லா தூங்கிட்டாரு. இயேசு தூங்கினுக்கிறாரு. ஒரு திடீர்னு ஒரு புயல் வருது, திடீர்னு ஒரு சூறாவளி காற்று அடிக்குது, திடீர்னு கடல் கொந்தளிக்குது. சீடர்கள் குய்யோ முய்யோன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் குறைவானதை பேசுறாங்க, அவிவிசுவாசமா பேசினுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப துணிஞ்சவர் பாருங்க, அவர் போய் இயேசுவை எழுப்பி சொல்றாரு, உங்களுக்கு கவலையே கிடையாதா, என்ன இப்படி நீங்க அக்கறை இல்லாம இருக்கிறீங்களே அப்படி என்பதாக இயேசுவை கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நாங்க மடிந்து கொண்டு இருக்கிறோமா? எப்படி இருக்கிறாரா? மடிந்து போய் கொண்டு இருக்கிறோம், உங்களுக்கு அக்கறையே இல்லையா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இயேசுவை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாரு. நீங்க அந்த மாதிரி யாருன்னா கேட்டு இருக்கிறீங்களா? ஒரு சூழ்நிலை மத்தியில் ஆண்டவர் உங்களுக்கு கண்ணு இருக்குதா? ஆண்டவரே, ஆண்டவரே என் மேல உங்களுக்கு அன்பு இருக்குதா? ஆண்டவரே நீங்க என்னை நேசிக்கிறீங்களா? நம்ம பிறக்கும் போதே நம்ம வளருமோ வளரலையோ, நம்ம கூட சேர்ந்து கவலைகளும் பாரங்களும் துக்கங்களும் துயரங்களும் என்ன பண்ணுதுங்க, வளர்ந்து உங்களை விட என்னை விட பெருசாகி நம்ம மேல அழுத்திக்கு உட்காந்து இருக்குது. ஒரு 60 வயசு மனுஷனுடைய 60 வயசு எக்ஸ்பீரியன்ஸை விட ஒரு 200 வயசு எக்ஸ்பீரியன்ஸுக்கான துக்கமும் துயரமும் அந்த மனுஷன் மேல இருக்குது பாருங்க. அப்போ உங்க வாழ்க்கையில இருந்து ஆசீர்வாதமான வார்த்தை வரும்னு நினைக்கிறீங்க? வராது. அப்போ சீடர்கள் பாருங்களேன், அந்த படகுல இயேசு நல்லா தூங்கி நிற்கிறாரு, அதில் அவர் தலைக்கான்லாம் வச்சு தூங்குறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா ஆழ்ந்த நித்திரையில இருக்கிறார். இப்ப சீடர்கள் என்ன பண்றாங்க, பயந்து போய் நடுங்குறாங்க, கத்துறாங்க, கூவுறாங்க, ஒரு சில முயற்சிகளை செஞ்சு பார்த்தாங்க. இப்ப அவங்களால ஒன்னும் முடியல. இப்போ அவங்க போய் இயேசுவை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் நோக்கி முதல்ல ஆண்டவர் கேட்கிறார், உங்க விசுவாசம் எங்க? ஏன் அவர்களை பார்த்து விசுவாசம் எங்கே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்டாரு? 3 வருஷமா இருக்கிறாங்க. இந்த சம்பவம் எந்த வருஷத்துல நடந்ததுன்னு தெரியல. இந்த சம்பவத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கிறார், நிறைய காரியங்களை செஞ்சிருக்கிறார், செத்து போனவனை உயிராக்கி இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப இந்த சீடர்கள் கூட இருந்து பாக்குறாங்க. இப்ப ஆண்டவர் நினைச்சுன்னு இருக்கிறாரு, இந்த சீடர்களுக்குள்ளார விசுவாசத்துல வளர்ந்து இருக்கிறாங்க, இவங்க பெருகி இருக்கிறாங்க. அல்லது சீடர்களே சொல்லியிருப்பாங்க, நாங்கெல்லாம் விசுவாச பெரிய வீரனாக்கும், நாங்கெல்லாம் மலையை பார்த்து பேசியே தூக்கி போட்டுருவோம், காட்டாத்தி மரத்தை நாங்க பேசியே கடலை தள்ளி விட்டுருவோம். அப்படியாப்பா நீ வா கடலுக்கு போலாம். அப்ப ஆண்டவர் கடலுக்கு கூட்டின்னு போறாரு. நல்லா படகுல ஆரம்பிச்ச வாழ்க்கை சூப்பரா போயினுங்குது. ஆண்டவர் இப்ப செக் பண்ண போறார், டெஸ்ட் பண்ண போறாரு. இப்ப ஆண்டவர் நல்லா தலைக்காணி வரும்போது எடுத்துன்னு வந்துட்டுக்கிறார். ஆமேன். நல்லா ஒரு தலைக்கணியை வரும்போது எடுத்துன்னு வந்துட்டு நல்லா வச்சு தூங்கினுக்கிறாரு. இப்பதான் ஆரம்பிக்குது. என்னதுங்க, ஒரு புயல் ஒரு காத்து வருது. நல்ல விசுவாசத்தை எடுத்து பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு எழுஞ்சவங்க இவங்க பேசுற சத்தத்தை விட அதனுடைய சத்தம் அதிகமான உடனே பயம் வந்துருது. இப்ப பயம் வந்த உடனே விசுவாசத்துல அவங்க வீரம்லாம் கிடையாது. விசுவாசத்துல இப்ப கோழை ஆயிட்டாங்க. இப்ப அவங்க போய் இயேசுவை எழுப்புறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டு விஷயத்தை நீங்க மறந்துட்டு பேசின்னு இருக்கிறீங்க. முதல்ல உங்களை கடல்ல அக்கறைக்கு போகணும்னு அழைச்சு கொண்டு வந்தது நானு. நான் உங்க கூட படகுல இருக்கிறேன். நீங்க என்னுடைய ஆளுகைக்குள்ள இருக்கிறீங்க. நீங்க என்னுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்பதை நீங்க விசுவாசிக்காம போயிட்டீங்க. ரெண்டாவது, நான் உங்களுக்குள்ள விசுவாசத்தை இவ்வளோ நாளா கட்டி எழுப்புன அந்த விசுவாசம் கிரியை செய்ய வேண்டிய இந்த நேரத்துல நீ கிரியை செய்யாம நீ சோம்பேறித்தனமா இருக்கிற. கட்டளை இட வேண்டியது கட்டளை இடல, இயேசுவை எழுப்பின்னு இருக்கிறாங்க. அதுல ஆண்டவர் சொல்லுவாரு, அந்த அலையை பார்த்து சொல்லுவாரு, நீ வந்து இறையாதே, அமைதியா இருன்னு சொல்லி முடிச்சுவாரு. ஆனா இங்கிலீஷ் பைபிள்ல பி மசில்டுன்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். பி மசில்டுன்னு சொன்னா அர்த்தம் தெரியுங்களா? அந்த மசில் அப்படின்னு சொல்றது என்ன தெரியுங்களா? நாய்க்கு இதுல நாயினுடைய வாய்க்கு போடக்கூடிய ஒரு இது மாரி. ஆமா, இப்படி போட்டிருப்பாங்க. அந்த நாய் போய் கடிச்சிடக்கூடாது யாரையும் சொல்லிட்டு இப்படி பூட்டு வாய் பூட்டு போட்டுருவாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இவனுங்க பாக்குறது அது அலை, இவங்க பாக்குறது கொந்தளிப்பு, இவங்க பாக்குறது கடல், இவங்க பாக்குறது ஆபத்து, இவங்க பாக்குறது மரணம். ஆண்டவர் பாக்குறது நாய். என்னதுங்களா? நாயை பாக்குறாரு ஆண்டவர். நாயை பார்த்துட்டு ச்சே, சுமாரு அப்படின்றது போல பி மசில்டுன்றாரு. சொன்ன அடுத்த செகண்ட் அந்த நாயை வாயை மூடிச்சுங்க. இப்ப நாய் எதுங்க அங்க? காற்று, கடல் கொந்தளிப்பு, புயல், சூறாவளி, இதுதான் நாய். ஆண்டவருடைய பார்வை பாருங்க வித்தியாசமா இருக்கு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்ப உனக்கு முன்னாடி அது நாய் மாதிரி தான் நின்னுச்சு, நீ அதை பி மசில்டுன்னு சொல்லியிருந்தா அது கட்டப்பட்டு இருக்கும். நீயும் என்னை எழுப்பி இருக்க வேண்டிய வேலை கிடையாது. உன்னோட விசுவாசம் எங்க?